என்ன இந்த அக்கா பிரியாணி குண்டான பார்த்து இப்படி சிரிச்சிட்டு இருக்காங்க? ஏக்கா ஏக்கா, இது என்னடா கூத்தா இருக்கு? கூப்பிட்ட கூப்பிட்ட தெரியாம சிரிச்சுக்கிட்டே நிக்காங்க. ஏக்கா டே வாடி, நீ எப்போ வந்த? நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நீங்க என்ன பிரியாணி குண்டான பார்த்து இப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்க? அடியே, இம்புட்டு நல்லா பிரியாணி செய்வேன், மூடி வைப்பேன், நல்லா வந்துச்சான்னு பார்ப்பேன். அதெல்லாம் ஒரு பயத்திலே இருக்க முடியும். என்னைக்கு எப்படி வியாபாரம் ஆக போகுது, வியாபாரம் ஆக போகுதுன்னு. ஆனால் நேற்று நமக்கு பிரியாணி பத்தாம போச்சு பத்தியா, அப்போவே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதான் இன்னைக்கு செஞ்ச பிரியாணி கண்டிப்பாக விற்றுப்படும். அதை நினச்சதான் சந்தோஷமாக இருக்கேன். ஆமாக்கா, இன்னைக்கு நம்ம எப்படியாவது லாபம் எடுத்தே ஆகணும். இது வரைக்கும் வெறும் 3000 ரூபா தான் லாபம் எடுத்திருக்கோம். இன்னும் 7000 நமக்கு வேணும். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே எப்படியாவது லாபத்தை எடுத்துடணும்க்கா. ஆ கண்டிப்பாடி, நேற்று மாதிரி இன்னைக்கு வியாபாரம் நடக்கும். கண்டிப்பாக லாபமும் எடுத்து போடுவோம் பாரு. ஆ ஆ கரெக்டாக சொன்னீங்க. இந்தாங்க நெய் கேட்டீங்கல்ல, இந்தாங்க நெய். ஆ சரி சரி சரிக்கா, நான் போய் கடைக்கு எல்லாம் எடுத்து வைக்கேன். சேரு ஸ்டூல்லாம் எடுத்து வச்சா தானே வரவங்க உட்காந்து சாப்பிட சரியாக இருக்கும். ஆமாம் ஆமாம், கும்பலை சமாளிக்கணும்ல, எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து போடு, நான் பின்னாடியே வந்துடுறேன். ஆ சரிக்கா, நீங்கள் தம்மை போட்டுட்டு பின்னாடியே வாங்க, நான் முன்னாடி போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்கேன். ஆ சரி சரி. நெய் எடுத்து பிரியாணியில் ஊற்றுவான், அப்போ ருசி கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்.
அடடடடடட, இந்த நொறுக்கு தீனியை தின்னாதாயா நானே நல்லா இருக்கு. அதுவும் இந்த மிச்சரை அள்ளி வாயில் போட்டால் ஞம் ஞம் ஞம்னு நேரம் போடுறதே தெரியாமல் சாப்பிட்டுட்டு கிடக்கலாம். ஞம், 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 ஞம். என்ன பண்ணலாம்? இவன் எதுக்கு இப்படி குட்டி பண்ண போன மாதிரி இப்படி சுற்றி சுற்றி வரா? என்ன ஏதுன்னு கேட்டால் கோவப்படுவா. நமக்கு எதுக்கு, நம்ம மிச்சரை சாப்பிடுவோம். ம், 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 ம். ஏதாவது பண்ணி இவ்வளோ வியாபாரத்தை நிறுத்தி ஆகணும். ம், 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 ம். என்ன ஏதோ சத்தம் கேட்குது. அடி அடி. ஆ சொல்லு சரசு, மிச்சர் சாப்பிட்றியா? ஆமாம், உன் மூஞ்சி. ஏண்டி, நானே என்ன பண்ணலாம், எப்படி இந்த வியாபாரத்தை நிறுத்துறான்னு டிசைன் டிசைனாக யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னென்னா பொறுமையாக உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்க. முதல்ல அதை கீழே வை. இல்லை இல்லை, நானும் யோசிச்சுக்கிட்டு தான் கிடந்தேன். ஆமாம், நல்லா யோசிச்சேன். மிச்சரில் முந்திரி பருப்பு போட்டிருக்கானா கடலப்பருப்பு போட்டிருக்கானா யோசிச்சிருப்பேன். ஐயோ, கரெக்டாக சொல்கிறாளே, மரியாதையாக சொல்லிட்டேன். இன்னைக்கு அவளுக்கு பண்ண பிரியாணி ஒருத்தர் கூட வாங்கக்கூடாது. இன்னைக்கு வியாபாரம் நட்டமாச்சு, இனிமேல் அவள் கடையே போடக்கூடாது. அப்படி ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லு, சொல்லிவிட்டேன். சொல்லுங்கிறேன்ல. அடியே சரசு, என் மூளை எந்த அளவுக்கு யோசிக்கணும்னு உனக்கே தெரியும். இந்த மாதிரி ஐடியாலாம் நீ தான் நல்லா யோசிப்ப. நீயே யோசியேன், எனக்கு என்ன தெரியும்? நானே ஓசியில் பிரியாணி கிடைக்கணும்னு இங்கே வந்து வந்து போகிறேன். உன் மருமகளுக்கு சும்மா ருசியாக செய்கிறாளுங்க.
ஓசியில் ஒரு ரூபாய் கிடச்சிருந்தா சாப்பிட்டு போகலான்னு வந்தால் நீ என்ன என்ன பாடுபடுத்துற? என்ன சொன்ன? நான் எதுவும் தப்பாக சொல்லலை, என்ன விட்டுடு. இல்லை, நீ சொன்னதே கொஞ்சம் திருப்பி சொல்லு. நான் ஏதோ ஓசியில் பிரியாணி கிடைக்குமேனு வந்தேன். ஆ, ஐடியா கிடச்சிருச்சு. என்ன ஐடியா? நீ கொடுத்த ஐடியா தான். நான் கொடுத்த ஐடியாவா? நான் என்ன ஐடியா கொடுத்தேன்? என்ன சொன்னேன்? ஓசியில் பிரியாணி கிடைக்குமேன்னு வந்தேன்னு சொன்னேன். அப்போ வேற எங்கேயாவது ஓசியில் பிரியாணி கொடுத்தா எங்கே போவேன்? அங்கே தான் போவேன். ஆ, அதுதான் என் யோசனை. புரியலையே. இங்கே வா, காதை காட்டு. சரசு, நிஜமாவே இது சூப்பர் ஐடியா. நீ இப்படி மட்டும் பண்ண வியாபாரம் கண்டிப்பாக ஃப்ளாப்பு தான். சரசா கொக்கா நானா? சரசா மீறி யாராவது ஜெயிச்ச முடியுமா? அவன் நினச்சா எல்லாத்தையும் அசால்ட்டு பண்ணி விடுவா, அசால்ட்டு. சூப்பர் சூப்பர், கலக்கு கலக்கு. ஒரு நிமிஷம் இரு, அது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரேன். சரியான ஆளுதாம்மா இவ. என்னென்ன பிளானை போடுறா. பாவம் அந்த பிள்ளைங்க கஷ்டப்பட்டு இம்புட்டு பிரியாணி பண்ணியிருக்குங்க. பாவம் ஏமாந்து போயிருங்க.
அடியே உமா, இது எங்க போடு? பார்த்து பார்த்து தூக்கிட்டு வந்து இங்க போடு, ஒரு பக்கமா இருக்கட்டும். ஆ ஆ பார்த்து வை. ஆ அம்பிட்டு தானே, மற்ற சேர்லாம் ஆள் வந்தானே எடுத்துக்கலாம்ல. ஆ போதும் போதும், ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சோன்னே ஒன்று ஒன்றா போய் எடுத்துக்கலாம். அப்படியே அந்த பக்கம் ஒரு 4 சேர் எடுத்துட்டு வந்து வரிசையை போட்டு விட்டுருவோமா? வேணாமுடி, அது சரிப்பட்டே வராது. ஒரு பக்கம் சேருங்க இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பிரியாணி பாத்திரம் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம இஷ்டத்துக்கு வச்சா ஒன்றும் சரிப்பட்டு வராது. ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது வாஸ்தவம் தான். அப்போ தான் நம்ம நின்று புழங்க சரியாக இருக்கும். சரி சரி, நான் அப்படியே உள்ளே போய் பிரியாணி எந்த லெவலில் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதான் அக்கா இருக்காங்கல்ல, அவங்களே பார்த்துக்குவாங்க. நமக்கு என்ன தெரியும் சொல்லு. இருந்தாலும் உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தா தானே சரிப்பட்டு வரும். நான் அதெல்லாம் கரெக்டாக பார்த்துடுவேன். அதான், வேற ஒன்றும் இல்லை. அதானே பார்த்தேன், என்னடா பிரியாணி வாசம் வந்துருச்சு, இவ இன்னும் போலையேன்னு. உமா, நீ என்ன நீ இப்படி நினச்சிட்ட? நான் என்ன பிரியாணி கலையிறேன்? நான் என்ன எனக்காகவே சாப்பிடணும்னு நினைக்கேன்? நம்ம கடை கஸ்டமருக்காக சாப்பிடணும்னு நினைக்கேன். அவங்களுக்காக நீ ஏன்டி சாப்பிடணும்? எப்போதுமே அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ருசி எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு தான் கொடுக்கணும். அப்போதான் நம்ம கடையை பார்த்து 4 பேர் வருவாங்க. உப்பு காரம் எதுவும் கூட உரைச்சிருந்தா நான் எப்பயும் சொல்லிடுவேன். அக்கா அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது சரி பண்ணிடுவாங்க. அதுதான் சொல்கிறேன். ஓஹோ, சரி சரி. உனக்கு இப்போ பிரியாணி சாப்பிடணும், அதுக்கு எதுக்கு இம்புட்டு கதை அளந்துட்டு இருக்க? போ, போய் சாப்பிட்டுட்டு வா. ம், உங்களை நினைச்சாலே சிரிப்பாக தான் இருக்கு.
என்னடி சிரிப்பெல்லாம் பலமாக இருக்கு?
எத்த நல்லவங்க முகத்தில் சிரிப்பு இருக்க தான் செய்யும்.
சிரி சிரி, நல்லா சிரி. இந்த சிரிப்பெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் தான். அப்புறம் நான் எப்படி சிரிக்கிறேங்கிறத நீ பார்ப்ப.
ஏன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன பிரியாணி கொண்டு வந்து வச்சு வியாபாரம் பார்க்க போகிறோம். ஏன் உங்களுக்கு வேணா ஒரு பிளேட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு போங்க.
ஓஹோ, சரி சரி.
அப்புறம் லேட்டாக லேட்டாக வந்து பிரியாணி பிரியாணின்றாதீங்க. நேற்று சோறெல்லாம் பத்தலை, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா 2 படி வேற போட்டிருக்கோம். சோறு மிச்சம் மீதி இருந்தாலும் வீட்டுக்கே. வேணும்னா இப்போயே வந்து சாப்பிட்டுட்டு போயிருங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
இப்போ எதுக்கு நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் சிரிச்சிட்டு நிற்கீங்க?
எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது.
ஓஹோ, அப்போ அது வியாதி தான். பேசாமல் நீங்கள் உங்கள் பையன்கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
என்னடி, என்ன பைத்தியங்கிறியோ?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லத்த, சும்மா இருக்கப்ப சிரிப்பு வருதே, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ஏதாவது செக் பண்ணி பார்த்துட்டு வருவீங்கன்னு நினச்சேன்.
பார்க்குறேன் பார்க்குறேன், இந்த பேச்சு இன்னும் எம்புட்டு நேரத்துக்குன்னு பார்க்குறேன். உன்னை பார்த்து நான் சிரிக்கிறேன் இல்லாமல் வரும். நீயும் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு இன்றைக்கி போக தான் போகிற. பாரு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் இன்னைக்கு நீ பாரு.
பார்க்குறேன் பார்க்குறேன். சரித்த சரித்த, நீங்கள் கோவிக்காமல் உள்ளே போங்க. கடைக்கு கஸ்டமர் வர லேட் ஆச்சு, பேசலாம் நேரம் இல்லை, பார்த்துக்கோங்க.
ஆமாம், பெரிய கடை, ரெண்டு சேரையும் ஒரு இது போன டேபிளையும் போட்டுட்டா இது கடையா? போங்கடி, இதுமாதிரி நான் 1000 கடை பார்த்துருக்கேன். போ போ, வந்துட்டேன். இன்னைக்கு இருக்கு இவளுக்கு ஒரு கொட்டை தடக்கிற நேரம் வந்துடுச்சு.
ஏன் கிழவி வந்து இப்போ சம்மந்தமே இல்லாமல் இப்படி பேசிட்டு போகுது? ம், என்ன பண்ணும்? சரி, என்ன பண்ணால் நமக்கு என்ன, நம்ம கூட அந்த கடவுள் இருக்காரு. நம்ம பாட்டுக்கு நம்ம வியாபாரத்தை ஆரம்பிப்போம்.